அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனல நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

ஒருவர் வேண்டுகா அமைச்சரு இப்போது நாட்டுப் பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் சென்றவர்களை கொண்டு நான் வென்றவர் வீரவாறு

மன்னாகிவிட்டால் என் அமைச்சர் பதவி உனது தான் அமைச்சர் பதவி எனக்கு நான் அமைச்சர் நீ மன்னர் நீ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்து tailgate நீ மன்னர் ஆ மன்னர் பாலிலே விஷம் கலந்த உன்னை சாகடித்து விடுவேன் எத்தனை வருஷம் தான் நானும் பத்தின வேசாத நான் தலையிட்டு பத்தினது அது வேற எங்க போய் இந்த தான் வந்துரு ஆஹா விட இந்த படத்தை பார்க்கும்போது உன்னை விட்டு திரிவருக்கே மனம்பரவில்லை என்ன அழகு என்ன வசிகரமான முகம் இந்த என்ன சில்லனீசிய காத்து உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவருக்கே மரவில்லை மகேஸ்வரி என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை எனக்கு சொல்ல எனக்கு சொல்லி Yeah. Pikachu. One girl. ¡Suscríbete

நீங்கள் கொடுத்த சாபத்தால் என் தாய் தந்தை விருந்து விட்டேன் யாரும் மட்டும் அநாதையாக போய்விட்டேன் இதற்கெல்லாம் காரணம் அந்த பரபா சாபட்டுக்கோ சொன்னா நிலையட்டக மச்ச பாந்து பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ ஊருடைய வாழ்க்கையை அழித்து சுகபோக வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாயா நடக்குமா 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 ஊருடைய பையன் என்னடா என்ன கால்

மாட்டேன் நான் பண்ணுவேன் ராத்திரில பேய்யா வருவேன் வருவேன் மாலை போட்டு அமுத்துவேன் நான் சுமதாருக்கு தனியா போக மாட்டேன் நீ எனக்கு துணியா வரணும் விட தெக்கடைட பரிசிரை பார்த்தாயா அண்டவா வாழ வழியில் தெரியாமல் ஓடி வந்த அவன் இந்த நாடத்துக்கு அமைச்சர் பதவி ஏற்றார் ஐயோ ஒரு சவயத்திர இந்த வராகதிரை கூட மணி நாளே சீரம் சிறப்போடு வந்த வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த அவனுக்கு அமைச்சராக முடிச்சொன்று மாவிலை தோரணங்கள் மகர விளக்குகள் காலையில் குத்தினான் ஐயோ

இதற்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த பாவையை கொண்டு போய் ஐயா இறந்த உன் தந்தை அவர் ஆன்மா சாத்தி ஐயா இந்த ஏழை கொடுத்த சாபத்தா